அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய சில செய்திகளை தொடராக அறிந்து வருகின்றோம். அதிலே ஒன்றுதான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் அபூ தாவூதிலே வருகிறது. வ அஊது பிக்க மினல் கஸ்வதி வல் கஃப்லதி. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்திலே இறுகிய இதயத்தை விட்டும் கவனக்குறைவோடு இருப்பதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடினார்கள். இதிலே இறுகிய இதயம் என்பதை பற்றி 2 நாட்கள் உங்களுக்கு அந்த செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. கஃலத், கவனக்குறைவு என்பதை பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு நான் நேற்று சொன்னேன். அது தொடர்பான சில செய்திகளை உங்களுக்கு இன்று நான் சொல்ல இருக்கிறேன். கவனக்குறைவு ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு நேற்று சொல்லப்பட்டது. இந்த கவனக்குறைவை விட்டும் ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அறிஞர் பெருமக்கள் 6 வகையான வழிகளை கூறுகிறார்கள். ஒரு கவனக்குறைவோடு இல்லாம, அசால்ட்டா இல்லாம, சோம்பேறித்தனமா இல்லாம இருக்கணும்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் 6 விஷயங்களை கடைபிடிக்க என்பதாக சொல்றாங்க. இதுல நான் இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கவனக்குறைவு என்பது மார்க்கம் சார்ந்த விஷயத்திலே மட்டுமல்ல, இந்த உலகம் சார்ந்த விஷயத்திலேயும் நாம் கவனக்குறைவோடு இருக்கிற நேரத்திலே நாம் மிகப்பெரிய ஆபத்துகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். பிரமாதமா என்ன செய்யறோம், ஒரு வண்டியில என்ன செய்யறோம், வண்டி ஓட்டிட்டு போறோம், ஒரு டூ வீலரோ ஒரு காரோ ஓட்டிட்டு போறோம். கவனம் என்பது மிக முக்கியம்தான். எப்போது மனிதனுடைய கவனங்கள் மாறி விடுகின்றதோ கவனக்குறைவு என்பது மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுதுன்னா எவ்வளவு ஆக்சிடென்ட் ஏற்படுது, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? கவனக்குறைவு தான். உதாரணம் என்ன சொல்லுவாங்க, இப்ப வந்து போனை பேசிக்கிட்டு என்ன செய்யாதீங்க, வாகனத்தை ஓட்டாதீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் என்று சொல்ல கவனங்கள் மாறும். கவனங்கள் மாறுகிற நேரத்திலே, கவனக்குறைவு ஏற்படுகிற நேரத்திலே மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டு போகிறது. இந்த உலகத்திலே கவனக்குறைவோடு இருக்கிற நேரத்திலே தான் மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் மனிதன் சந்திக்கணும். ஒரு வேலையை செய்யணும், நம்ம என்ன செய்யணும், ஞாபகம் இல்லை, நம்ம அபியாசத்தை விட்டுட்டோம், மறதியை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா என்ன செய்யறது? அந்த வேலையை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் பாதிக்கப்படுவது நாம் தானே.
அதனால கவனக்குறைவு என்பது மிகப்பெரிய ஆபத்தை மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடியது இம்மையிலையும் மறுமையிலையும். சரி, இந்த கவனக்குறைவு என்பது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாதுன்னா என்ன செய்யணும்னா, அதுக்கு வந்து 6 வகையான விஷயத்தை அறிஞர் ஒரு மக்கள் எழுதுகிறார்கள். சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஹுதூருல் ஜனாயிஸ் வ தஃபக்குரு ஃபில் மௌத், ஜனாசாக்களிலே கலந்து கொள்வதும் மௌத்தை நினைப்பதும் என்பதாக அறிஞர் ஒரு மக்கள் எழுதுகிறார்கள். ஜனாசாக்களை கலந்து கொண்டு அதன் மூலமாக நாம் மௌத்தை நினைக்கிற நேரத்திலே நாம் இந்த உலகத்திலே கவனக்குறைவோடு வாழ மாட்டோம். ஏனென்றால் நாமும் ஒரு நாளைக்கு அப்படித்தான் மௌத்தாகுவோம் என்பது அந்த நமக்கு நினைவு வரும். கஃபாபில் மௌத்தி வா இதா பெருமானா சொல்லுவாங்க, உபதேசம் செய்வதற்கு மௌத்து போதுமானது என்பதாக சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸ்ல பெருமானா சொல்லுவாங்க, தரத்து ஃபீக்கு வாயிலை, உபதேசம் செய்யக்கூடிய 2 விஷயத்தை உலகத்திலே விட்டு செல்கின்றேன். அல் வாயுது நாத்தி, பேசும் உபதேசம் அது குர்ஆன். அல் வாயுது சாமித், மௌனமான உபதேசம் மௌத் என்பதாக பெருமானா சொல்லுவாங்க. அப்ப மௌத்துகளிலே நாம் ஜனாசாக்களிலே கலந்து கொள்கிற நேரத்திலே, மௌத்தை பற்றி நினைக்கிற நேரத்திலே நாம் என்ன செய்ய மாட்டோம்? கவனக்குறைவோடு இருக்க மாட்டோம். நமக்கு ஒரு நாளைக்கு மௌத்து வரும். அந்த மௌத்து எப்போது வேணாலும் ஏற்படலாம். நேற்று வரைக்கும் நம்மோடு இருந்தவர் இப்போது என்ன செய்கிறார்? மரணம் அடைந்து என்ன செய்கிறார்? வந்திருக்கின்றார் என்பதாக நாம் காணுகிற நேரத்திலே நாம் அல்லாஹ் விட்டும் அல்லாஹுடைய இபாதத்துகளை விட்டும் நாம் கவனக்குறைவோடு இருக்க மாட்டோம். ஒருவர் இப்படி எழுதியிருந்தார், சில ஆண்கள் ஜனாசாவாக மட்டுமே பள்ளிக்கு வருகிறார்கள், சில பெண்கள் கஃனில் மட்டுமே ஹிஜாபை பேணுகிறார்கள். இது கொடுமையான ஒரு விஷயம். சில ஆண்கள் ஜனாசாவாகவே பள்ளிக்கு வருகிறார்கள். ஏன்னா வாழும் காலம் வரைக்கும் பள்ளி பக்கமே வர்றதில்லை. எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம். சில பெண்கள் கஃனில் மட்டுமே ஹிஜாபை பேணுகிறார்கள். ஹிஜாபுகள் இல்லாமல் போய்விட்டது. அதெல்லாம் சோசியலிசமாகி போய்விட்டது. அப்ப என்ன செய்யறாங்க? முதலாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் ஜனாசாவிலே கலந்து கொண்டு மௌத்தை அதிகமாக நினைக்கிறோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அக்ஸிரு திக்ர ஹாதிம் லஸ்ஸாத், அனைத்து இன்பங்களையும் அழிக்கின்ற தவிடுபொடியாக்குகின்ற மௌத்தை அதிகமாக நினையும்னு சொன்னாங்க. உலகத்தினுடைய எல்லா இன்பங்களையும் அழித்து விடக்கூடியது, எல்லா வகையான சுகங்களையும் எல்லா வகையான பாக்கிகளை அழித்து விடக்கூடாது கூடியது மௌத்துங்கிறது. ஏன்னா மௌத்தாயிட்டாருன்னா அவர் என்ன செய்ய முடியும்? எந்த சொத்துக்கள் இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? எந்த உயர்தரமான உணவு இருக்கிறது, உடை இருக்கிறது, சொத்து சுகம் இருக்கிறது, என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது.
அவர் குடியிருக்கின்ற வீட்டிலே கூட ஒரு நாளைக்கு பிறகு அவர் என்ன செய்ய வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அழகாக ஒருவர் எழுதியிருந்தார், அருந்து போன செருப்புக்கு கூட வீட்டின் மூலையிலே ஒரு இடம் இருக்கும். ஒரு செருப்பு அருந்து வச்சு தூக்கி மூலையில போட்டு வச்சிருப்போம், சரி அப்புறமா தச்சு போட்டுக்கலாம் என்பதாக. ஆனால் இறந்து போன மனிதருக்கு வீட்டில் இடம் இருக்குமா? வீட்டின் மூலையிலே கூட இருக்காது. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, முதலாவது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மௌத்தை நினைத்து நாம் ஜனாசாவிலே கலந்து கொள்கிற நேரத்திலே ஒருபோதும் நாம் அல்லாஹ்வை மறக்க மாட்டோம், மறுமை மறக்க மாட்டோம். ஏன் என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம், நமக்கு அதனால் அந்த ஒரு நாள் இருக்கின்றது. இதே போல் நாமும் மூத்தாகும். குல்லு நஃப்ஸி தாயிகத்துல் மௌத், எல்லோரும் ஒரு நாளைக்கு மௌத்தாகித்தான். பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொன்ன, இன்னக்க மையத்து இன்னக மையத்து. காபிர்கள் சொன்னாங்க, என்ன ஒரு நாளைக்கு அவர் மௌத்தாயிருவாரு, ஒரு நாளைக்கு மௌத்தாயிருவாரு, அதனால அவருடைய மார்க்கம் மௌத்தாயிருக்கும் என்பதாக பெருமானார் கவலைப்பட்டார்கள். நம்ம மக்களுக்கு நல்லதைத்தானே சொல்றோம், நல்லதை சொன்னா என்ன செய்யறாங்க மக்கள், என்ன சொல்றாங்க, எவ்வளவு நாளைக்கு சொல்லுவாரு, ஒரு நாளைக்கு மௌத்தா போயிட்டாருன்னா எல்லாம் முடிந்ததாக நம்முடைய மௌத்தை அவர்கள் விரும்புகிறார் என்பதாக. நாம் நல்லதை சொன்னா நம்ம மௌத்தாக விரும்புகிறார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பெருமானாருக்கு சொன்னாங்க, நபியர்கள் அப்படி சொல்றதை நினைச்சு கவலைப்படுறீங்களா? அவங்க சொல்றதுல உண்மைதானே, ஒரு நாளைக்கு நீங்களும் மௌத்தாகுவீங்க, அவங்களும் மௌத்தாகுவாங்க, அதனால கவலைப்பட வேண்டாம் என்பதாக. சரி, ஒன்று. இரண்டாவதாக சொல்றாங்க, நேரம் ஆயிடுச்சு. கியாமுல் லைல், இரவு நேரத்திலே நின்று வணங்குதல். இரவு தொழுகை என்பது ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும், அந்த கவனக்குறைவை நீக்கக்கூடியது. பெருமானார் சொல்லுவாங்க, ஹதீஸ்ல வருகிறது, அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸ் அறிவிக்கிறாங்க, மன் காம பி அஷரி ஆயாத்தின் லம் யுக்தபில் காஃபிலீன், யார் இரவிலே 10 வசனங்களை ஓதி தொழுகின்றாரோ அவர் மறதியாளர்கள் எழுதப்பட மாட்டார் என்பதாக பெருமானார் சொன்னார். ஆனால் இரவுல வந்து நம்மால முடிந்த அளவுக்கு நாம் இறை வணக்கத்தில் ஈடுபடுகிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா செய்வான், கவனக்குறைவை நம்மை வீட்டு நீக்கி நாம் கவனத்தோடு செயல்படக்கூடிய மக்களாக ஆக்குவான். இது இரண்டாவது செய்தி, நேரம் ஆயிடுச்சு. மூன்றாவது செய்தியாக, அதிகமாக நாம் தஸ்பீகள் ஓதுகிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன செய்வார், ஞாபகங்களை நினைவாற்றலை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவார். கவனம் இல்லாத தன்மை அல்லாஹ் தஆலா நீக்கிவிட்டு நம்மிடத்திலே ஞாபகத்தையும் கவனத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பார். அதே சிறைப்பிலே வருகிறது, எஸ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற பெண்மணி கூறுகிறார்கள், சஹாபி பெண்மணி கூறுகிறார்கள், காலத் சொல்றாங்க, பெருமானார் சொன்னாங்க, அலைக்குன்ன பி தஸ்பீஹி வ தஹ்லீலி வ தக்தீசி, நீங்கள் அதிகமாக என்ன செய்யுங்க, தஸ்பீகள் ஓதுங்க, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்லுங்கள், அதிகமாக அல்லாஹ் தஸ்பீஹ் செய்யுங்க. வஅகிர்ன பில் அனாமிலி ஃபஇன்னஹுன்ன மஸ்ஊலாத்து முஸ்தன்கிதாக்கும். நீங்க அதிகமாக கையில தஸ்பீஹ் செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் மறுமை நாளையிலே இந்த கைகள் விசாரிக்கப்படும் பெருமானார் சொல்வாங்க. சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, வலா தகஃபல்ன, நீங்க அல்லாஹுவை மறந்து விடாதீர்கள். தன்சீன ரஹமா, நீங்கள் அல்லாஹுவை மறந்து விடுவது அல்லாஹுடைய ரஹமத்தை மறந்து விடுவதாக என்பதாக பெருமானார் சொல்வாங்க. அப்ப அதிகமாக நாம் தஸ்பீஹ் செய்கிற நேரத்திலே கவனத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றல் அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவாங்க. மூணாவதாக சொல்றாங்க. நான்காவதாக சொல்றாங்க, தலபு இல்முன் நாஃபி, பயனான கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்றாங்க. பயனான கல்வியை நான் பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொன்றுடைய உயர்வை அந்தஸ்தை நான் அறிந்து கொள்கிற நேரத்திலே அதுல கவனத்தோடு செயல்படும். நேற்று உங்களுக்கு நான் சொல்றேன், சொன்னேன், என்ன சொன்னேன்னா, உலகத்தில் எந்த பொருளாக இருந்தாலும் அதனுடைய அந்தஸ்து என்ன, அதனுடைய வேல்வு என்ன என்பதாக நாம் அருகிற நேரத்திலே அதுல கவனத்தோடு செயல்படுவோம். இந்த பர்வீன் சுல்தானா ஒரு பேச்சாளர் இருக்கும், அது ஒரு தடவை சொல்லுச்சு, சாட்டர்டே சண்டே எனக்கு எப்பவுமே college leave, Saturday Sunday leave. ஆனா மண்டே காலையில, திங்கட்கிழமை காலையில எனக்கு ரெடியாக இருந்து கடுப்பா இருக்கும். 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்து 3 நாள் எந்திரிச்சு போற கடுப்பா இருக்கும். ஆனால் ஒரு கவிதையை படிப்பதற்கு முன்னால் எனக்கு கடுப்பா இருந்துச்சு. ஆனால் கவிதையை படித்ததற்கு பிறகு நான் மிக புத்துணர்ச்சியோடு எழுந்திருவாக சொல்லுவோம். சொல்லிட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒருவன் எழுதியிருந்தான், வேலை இருப்பவனின் திங்கட்கிழமையை விட வேலை இல்லாதவருடைய திங்கட்கிழமை கொடுமையானது என்பதாகும். வேலை இருக்கிறவருடைய திங்கட்கிழமையை விட வேலை இல்லாதவருடைய திங்கட்கிழமை கொடுமையானது. அப்ப வந்து நான் அதை படித்த போது விளங்கிக் கொண்டே எத்தனையோ மக்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். அப்ப இந்த வேலை என்பது எனக்கு இறைவன் கொடுத்த பாக்கியம். அவரது வேலை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த ஒரு வேலைக்காக நான் உழைக்க வேண்டும், இதன் மூலமாக நான் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்படும். அதனால என்ன செய்யறது அப்படின்னா, அந்த மண்டே காலையில் நான் புத்துணர்ச்சியோடு நான் எழுதுவதாக சொல்றேன். எதுக்கு சொல்றாங்கன்னா, இந்த உலகத்திலே எந்த விஷயத்தை பற்றி நாம் அறிந்து கொள்கின்றோமோ அதை ஆர்வத்தோடு செயல்படுகின்றோம். இப்ப தொழுகையினுடைய அந்தஸ்தை வாங்கினால் தான் தொழுகையை நம்ம கடைபிடிப்போம். இல்லைன்னா என்ன செய்வோம்? ஒரு நோன்புடைய பலன்கள் என்ன, அது என்ன செய்யணும்? ஆலிம்களிடத்தில் அணுகி அந்த கிதாபுகளை பார்த்து பயனான விஷயத்தை நாம் கற்றுக்கொள்கிற நேரத்திலே அதிலே கவனக்குறைவு என்பது இருக்காது என்பதாக எழுதுகிறார்கள். ஐந்தாவதாக சொல்லுவாங்க, முசாஹிபத்துல் சாலிஹீன், நல்லடியார்களோடு தொடர்பு வைக்குதல். நல்லடியாக தொடர்பு வைக்க, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நாம் யாரோடு சேருகின்றோமோ அந்த குணம் நமக்கு ஏற்படும். நாம் நல்லவர்களோடு அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய மக்களோடு நாம் சேர்கிற நேரத்திலே நமக்கு என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய நினைவு ஏற்படும். அதான் அல்லாஹ் தஆலா சொல்வார், வகூனு மா சாதிகீன், உண்மையாளர்களோடு சேருங்கள், நல்லவர்களோடு சேருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வார். அவர் நல்லவர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள், இபாதத்தில் ஆர்வமுடைய மக்களோடு நாம் சேர வேண்டும். நம்ம யார்கிட்ட சேரணும்? ஒரு தொழுகையிலே ஆர்வமான மக்களிடத்திலே சேர்கிற நேரத்தில் அவர் என்ன செய்வார்? தொழுவ போவார், நம்மளை கூப்பிடுவார்.
இப்ப நாம் என்ன செய்ய, நல்லவர்களோடு சேர்கிற நேரத்தில் தான் என்ன செய்யணும், இந்த கவனத்தோடு செயல்படுவோம் என்பதாக கூறுகிறார்கள். ஆறாவது செய்தியாக என்றாங்க, அல் முஹாஃபதத்தான சலவாத்தின், ஐந்து நேர தொழுகைகளை கவனமாக தொழுதல். ஐந்து நேர தொழுகைகளை முஹாஃபதான கவனத்தோடு தொழுதல். இந்த தொழுகையிலே ஒருவனுக்கு கவனம் வந்து விட்டது என்று சொன்னாலே எல்லா விஷயத்திலுமே அவனுக்கு கவனம் ஏற்பட்டுவிடும். நம்ம எந்த வேலையில் இருந்தாலும் என்ன நேரம் ஆகிட்டு இன்னும் தொழுகைக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது என்ற கவனம் வருகிற நேரத்திலே இதே மாதிரி எல்லா விஷயத்திலுமே கவனம் ஏற்படும். எழுதுறாங்க, அஸ்ஸலவாத்துல் மக்தூபா தம்னவுல் அப்த மின் ஐயக்கூன மினல் காஃபிலீன். தொழுகையிலே ஒருவர் ஐந்து நேர தொழுகையிலே அவன் பேணுதலாக இருந்து விட்டால் அவன் எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருப்பார். அவன் என்ன செய்யணும்? நம்ம ஃபஜ்ருக்கு வருகிறோம். ஃபஜ்ருக்கு வருகிற நேரத்தில் ஃபஜ்ருடைய தொழுகை நமக்கு நினைவிருக்க வேண்டும். இதற்கு அடுத்து இந்தந்த வேலைகளை பார்க்க வேண்டும். லொஹருடைய தொழுகை இதற்கு பிறகு இந்த வேலை, அசருக்கு பிறகு இந்த வேலை என்பதாக நாம் ஒரு டைம் டேபிள் போட்டு வாழுகிற நேரத்திலே நமக்கு எந்த வகையான பாதிப்புகள் ஏற்படாது. அதனால என் அறிஞர் ஒரு மக்கள் செய்றாங்க, இந்த 6 விஷயங்களை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒன்று, ஜனாசாவிலே கலந்து கொண்டு மௌத்தை இணைக்க வேண்டும். இரவிலே நம்மால் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு 2 ரக்காத் ஒரு 4 ரக்காத்தாவது எந்திரிச்சு என்ன செய்ய வேண்டும், தஹஜ்ஜுடைய தொழுகையை நாம் தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். நான்காவதாக மார்க்கத்திலே நல்ல விஷயத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக நல்லடியார்களோடு சேர வேண்டும். ஆறாவதாக ஐந்து நேர தொழுகையை பேணுவதாக இருக்க வேண்டுமாக கூறுகிறார்கள். இதை கேட்டோம், அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.